பி கே ராமமோகன் தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் பதினான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi hello வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் ngk படத்தை பற்றின நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ngk படம் வந்து the most expected ஃபிலிமாக அமைஞ்சது. Because செல்வராகவனுக்கும் சரி சூர்யாவுக்கும் சரி ஒரு பெரிய ஓப்பனிங் வந்து ஃபேன்ஸ் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் இருந்தது. ஏன்னா வந்து ஒன்று வருஷம் கழிச்சு சூர்யாவை ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அண்ட் இவ்வளோ நல்ல டேரக்டருக்கு நம்ம ரெகக்னேஷன் தரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டுமே ஒரு பயங்கரமான காரணமாக வச்சு எல்லாரும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு படம் வந்து வந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டால் வந்துச்சு. ஆனால் நிறைய பேத்துக்கு படம் புரியல அப்படிங்கிறது ஒரு கலப்படமான ரிவ்யூஸோடவே போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்து நம்ம சூர்யா வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. என்ன அதிரடி முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Studio Green, Studio Entertainments and Dream Warriors இது மூணுமே அவங்களோட பேனர்ஸ் தான். ஸோ இந்த மூணு பேனர்ஸில், அதாவது என்னோட பேனர்ஸ்லேயே நான் இனிமேல் படம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்லியிருக்காரு. ஏன் இந்த அதிரடி முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் தன்னோட பேனர்ல படம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு கண்டிப்பாக அவருக்கு ஏதோ ரீசன் இருந்திருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் படம் Kappan அப்படிங்கிற படம் கூட லைக்கா ப்ரொடக்ஷன்ஸோட தயாரிப்பில் வரப்போகுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா என்னதான் கலப்படமான ரிவ்யூஸுக்கு ஆளானாலும் என்ஜிகேயோட கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு வகையிலும் குறையவே இல்லைங்க. சூப்பர் டூப்பராக கலெக்ஷன்ஸ் போயிட்டே இருக்கு. பட் இந்த டாக்னால அவரோட அடுத்த பட கலெக்ஷன்ஸ் பாதிக்கப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு படுமோன்னு சொல்லிட்டு ஒரு டவுட்ல தான் சினிமா வட்டாரங்களை பேசிட்டு இருக்காங்க. ஆனால் ngk collections நல்லாவே போயிட்டு இருக்கு. இப்போ என்ஜிகேயோட ஃபைவ் டேஸ் கலெக்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஒன்று புள்ளி அஞ்சு கோடி சம்பாதிச்சிருக்கு. அண்ட் ரெண்டாவது நாள் ஒன்று புள்ளி எட்டு, மூணாவது நாள் ஒன்று புள்ளி ஒன்பது, நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா zero point thirty six crores and அஞ்சாவது நாள் zero point thirty four crores. இது மொத்தமும் கணக்கு பார்த்தா அஞ்சு நாளில் சென்னையில் மட்டும் மூணு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடி. மொத்தமாக தமிழ்நாட்டில் ஃபைவ் டேஸ் கலெக்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து பதினாலு புள்ளி இருபத்தெட்டு கோடி, இரண்டாவது நாள் பதினாலு புள்ளி எழுபத்தைந்து கோடி, மூன்றாவது நாள் பதினைந்து புள்ளி பன்னெண்டு கோடி, நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி மூணு கோடி, லாஸ்ட்ல அஞ்சாவது நாளாக மூணு புள்ளி எண்பத்தி ஆறு கோடி. மொத்தத்தில் அஞ்சு நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் fifty two point zero four crores கிட்ட சம்பாரிச்சிருக்கு. So not a bad count இல்லையா? கண்டிப்பாக வந்து என்னதான் கலப்படமான ரிவ்யூஸ் போயிட்டே இருந்தாலும் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு வகையிலும் பாதிக்கவே இல்லை. ஆனாலும் கண்டிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணுங்க. ஃபர்ஸ்ட் டே யாரெல்லாம் படம் நல்லா இல்லை இந்த மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தாங்களோ, நெக்ஸ்ட் வந்து செல்வராகவனோட ஓன் ஸ்கிரிப்டுக்கு அவங்களோட தனி எக்ஸ்பிளனேஷன் இருக்கும் இல்லையா, அந்த எக்ஸ்பிளனேஷனை புரிஞ்சுட்டு இப்போ படம் ஃபுல்லாக பாசிட்டிவாக போயிட்டுருக்கு. ஸோ selvaraghavan ஸ்கெட்சு ஒரு தனி ஸ்கெட்ச் தான், அது புரியறதுக்கே வந்து ஒரு தனி பிரெயின் வேணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ படத்தில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ngk பற்றி என்ன நினைக்கிறீங்க அண்ட் கலெக்ஷன்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க? அண்ட் Kappan படம் கூடிய விரைவில் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ரிலீஸ் ஆக போகுது. எத்தனை பேர் காப்பானுக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிடுங்க. சூர்யா நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கலக்கல் சினிமா சோஷியல் வேலை டாங் தெரியுங்க. Until then, tata bye, take care from Swathi Krishnan.